இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் பிரியாணி செய்கிறோம். வான்கோழி அறுத்து வாங்க பார்க்கலாம். புதனா அரியிறேன்
பிரியாணி சோத்துக்கு.
போடுறோமா, மிளகாய் இப்போ போடுறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம் எல்லாம் வதங்கி ஆயிடுச்சுமா. புதினா போடுறேன், புதினா போடுறேன். இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் நான் பிரியாணி செய்கிறேன். பாட்டி பிரியாணி பார்த்துட்டு சேனலில் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிச்சானா பார்த்துட்டு நீங்கள் சேவ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பாட்டி சப்போர்ட் பண்ணுங்கள். ராஜா எல்லாம் வதங்கிருச்சு. வான்கோழி கறி போடுறேன் போடுறேன் மிளகாத்தூள் போடுறேன். பிரியாணிக்கு தயிர் ஊற்றுறேன். ஊற்றுங்க. வாங்கம்மா.
பிரியாணி ரெடியா?
ஆ பிரியாணி செய்கிறேன். சா எங்கள் பேத்தி பேரனால சாப்பிட்டு பிரியாணி செய்கிறேன். எங்கள் காட்டில் தண்ணி ஊற்றுறா.
முட்டை
பாட்டி பிரியாணிக்கு தண்ணி ஊற்றுறா. ஊற்ற அரிசி போடுறேன். கறி வெந்துருச்சு.
இங்க உட்காந்துருக்கோம்.
சரியா
அதான் அங்க உட்காந்துருக்கோம். நம்ம இங்க உட்காந்துக்கலாம். நம்ம போய் பால் வேணும்.
ஆயிடுச்சு,
வாங்க சாப்பிடலாம்.
வெந்துருச்சு, இறக்கலாம். எலுமிச்சை பழம் புளிஞ்சாச்சு. இன்னும் டம் போட்டு இறக்கிடலாம். ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. இறக்குறோம். வெந்தாச்சுன்னா இலை போட்டு மூடுறேன்.
அம்மா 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 அம்மா
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாரு எங்கள் பேரமாருக்கெல்லாம் போடுறோம், அள்ளி சாப்பிட்றாங்க.
நீ
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ எங்கள் பேரமாரெல்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க. சேனல் பாருங்கள். பிரியாணி சோறு பா பாட்டி செய்திருந்தா சேனல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் சாப்பிட்றாங்க. நீங்களும் பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.
Thank you.